சிறிய நாணயத்தில் பெரிய வரலாறு அமைந்துள்ளது. நூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் தொகையையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இஸ்லாமிய குடியரசு நாடாகவும் சிந்து சமவெளி நாகரிகம், மௌரிய பேரரசு, முகலாய பேரரசுகளை கொண்டதும், உலகில் மிகப்பெரிய ஆழ்கடல் துறைமுகம் கொண்டதும், தூய்மையான நிலம் என அழைக்கப்படும் பாகிஸ்தான் நாட்டின் ரெண்டு ரூபாய் நாணய தகவலுடன் சந்திப்பதில் பெருமளவு மகிழ்ச்சியுடன். முன்பக்க தோற்ற அமைப்பு இஸ்லாமிய மரபில் முக்கிய சின்னமாகவும் பாகிஸ்தான் நாட்டின் தேசிய சின்னமாகவும் கருதப்படும் பிறை சந்திரன் வடிவமாகும். இது மதம் மற்றும் அரசியல் அடையாளமாக கருதப்படுகிறது. ஹிஜ்ரி கால கணக்கு முறை, ரமலான் நோன்பு தொடக்கம் முடிவு என்பவற்றில் பிறை நிலவு முக்கிய இடம் பெறுகிறது. இது இருளில் ஒளி தரும் நம்பிக்கையின் சின்னமாகவும் ஆன்மீக ஒளி மற்றும் வழிகாட்டுதலை குறிப்பதாகவும் இது அந்த நாட்டின் வளர்ச்சி, நம்பிக்கை மற்றும் புதிய தொடக்கத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. பிறை நிலாவிற்கு கீழ்ப்பகுதியில் ரெண்டாயிரத்தி ஏழு நாணயம் அச்சடிக்கப்பட்ட ஆண்டையும் அதன் கீழ் நாட்டின் விவசாய வளம் மற்றும் உணவு பாதுகாப்பை குறிப்பதாகவும் கோதுமை கதிர்கள் காணப்படுகின்றன.
இது அந்நாட்டின் வளம் மற்றும் செழிப்பு, உழைப்பு மற்றும் முன்னேற்றம், நாட்டின் பொருளாதார அடித்தளம் என்பவற்றை குறிப்பதாக அமைகின்றது. கதிர்கள் வளத்தின் அடையாளம், உழைப்பின் பெருமை. மேல் பகுதியில் உருது மொழியில் இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் PAKISTAN எனவும் எழுதப்பட்டுள்ளது. பின்பக்க அருமையான தோற்ற அமைப்பு. கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முகலாய பேரரசு அவுரங்கசீப் ஆலம்கீர் என்ற மன்னரால் கட்டப்பட்டதும் இஸ்லாமிய கலாச்சாரத்தின் பெருமையை வெளிப்படுத்தும் நினைவு சின்னமாகவும் பெரிய மைய குவியம், உயரமான மினார்கள், ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் தொழுகை செய்யக்கூடிய இடமாகவும் லாகூரின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் உள்ள லாகூர் கோட்டைக்கு அருகில் காணப்படுவதும் உலகின் மிகப்பெரிய மசூதிகளில் ஒன்றாக கருதப்படும் பாத்சாகி மசூதியின் தோற்றப்படமே இதுவாகும். இம்மசூதி இஸ்லாமிய கலை மற்றும் ஆன்மீகம் முகலாய கட்டிட மரபின் சின்னமாக விளங்குகிறது. இது PAKISTAN மக்களின் மத அடையாளத்தையும் வரலாற்று பெருமையையும் பிரதிபலிப்பதாக அமைகின்றது. மசூதியின் கீழ்ப்புறத்தில் உருது மொழியில் ரெண்டு ரூபாய் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மசூதி வடிவம் மரபின் பெருமையை சொல்கிறது. கதிர்கள் உழைப்பின் அருமையை சொல்கிறது. இதன் நிறை ஆறு கிராமாகவும் விட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டரும் தடிப்பு மூன்று மில்லிமீட்டரும் கொண்டமைந்ததும் PAKISTAN நாணயசாலையில் அச்சடிக்கப்பட்டதும் PAKISTAN வரலாற்றின் சிறந்த சின்னமாகவும் கருதப்படும் அற்புத நாணயம் என கூறினால் அது மிகையாகாதுதான். கட்டிடங்கள் பேசுகின்றன, பாத்சாகி மசூதி வரலாறை பேசுகிறது. மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திப்பதில் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.